வந்து இது வந்து வெளியிலேருந்து வர நெத்திலி. இந்த நெத்திலி நான் அது வந்து முந்நூறுரூபா. அங்கே வந்து எங்களுக்கு இரநூத்தி எழுபது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா அப்படி கொடுக்குறாங்க. நாங்கள் இங்கே முந்நூறுரூபா விற்கிறோம். இது வந்து இங்கே நாங்களே மீனாக வாங்கி போடுற நெத்திலி. இது இங்கே போட்டில் வாங்கி மீன் வாங்கி போடுற நெத்திலி இது. ஆ அங்கே விலையா இருந்தால் இங்கே விலையா கொடுப்போம். அங்கே விலை கம்மியாக இருந்தால் இங்கே விலை கம்மியாக கொடுப்போம். வாழை Karuvadu இப்போ வந்துப்பா இந்த வாழை வந்து நூற்றி இருபது ரூபா போடுறோம். என்ன இப்போ இது பெரட்டாசினால நூற்றி இருபது ரூபா. இப்போ அதை வந்து பெரட்டாசி கழிஞ்சிச்சுன்னா வந்து எல்லாம் கவுச்சி சாப்பிடுவாங்கல்ல, விலை ஏறிடும்.
ஓகே.
அப்போ வந்து அது நூற்றி ஐம்பது நூற்றி இருபது ரூபா Karuvadu நூற்றி ஐம்பது ரூபா ஆகிடும். அவ்வளோதான்.
நம்ம கடை எங்கே இருக்குது?
நம்ம கடை இங்கே தான், செட்டு இங்கே இருக்குது.
இல்லை, அட்ரஸ் என்ன சொல்லுவாங்க? ஓகே,
சிங்காரவேலர் சிலை இருக்குப்பா. அதோ சிங்கார கைலாயநாதன் கோயில் கட்டுறாங்க பாரு, புது கோயில் கைலாயநாதன் கோயில். இப்போ இனிமேல்ட்டு அவர் தான் ஃபேமஸ் ஆவார். சிங்காரவேலர் சிலை தான் ஃபேமஸ்ஸு. சிங்காரவேலர் சிலையும் மடை போட்டு சங்கமும். இது வந்து வெளியில இருந்து வர நெத்திலியா. நம்மளுக்கு இங்கே நெத்திலி வராதனால, கல்லார நெத்திலி வராதனால இதை போய் அங்கே மூளை கொத்தாலும் மின்றில் போய் எடுத்துன்னு வந்து விற்கிறோம்.
சரி, thank you.